சிங்க குரலோன் அல்லது வெங்கல குரலோன் அப்படியெல்லாம் பெயர் எடுத்த டி.எம். சௌந்தரராஜனை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம்.
கொல்லிமலை காட்டுக்குள்ளே குள்ளநரி கூட்டம்.
இவருடைய தந்தையின் பெயர் வந்து மீனாட்சி, அம்மா பெயர் வந்து வெங்கட்டம்மா. ஆமாம், மதுரையில் தான் பிறந்து வளர்ந்து அவர் படித்ததெல்லாம் மதுரையில் தான். அவர் வந்து இசை கற்றுக்கொண்டது முறையாக கர்நாடக இசை கற்றுக்கொண்டவர். இவர் வந்து சாரங்கபாணி அப்படிங்கிறவர்கிட்டையும் காரைக்குடியைச் சார்ந்த ராஜாமணி அப்படிங்கிறவர்கிட்டையும் தான் முறையாக இவர் வந்து கர்நாடக இசை பயின்று கொண்டவர். இளம் வயதிலேயே கர்நாடக இசை பயின்று கொண்டு தன்னுடைய 23வது வயதிலேயே மேடை கச்சேரிகள் செய்ய ஆரம்பித்தார் என்பது சிறப்பு. அவர் நேரடியாக வந்து சினிமாவில் வந்து பாட வரல, அதுக்கு முன்னாடியே வந்து கர்நாடக இசைகள் நிறைய பயின்று அவர் மேடை கச்சேரிகள்லாம் செய்திருக்கிறார். அந்த காலத்திலெல்லாம் நீங்கள் வந்து சினிமாவுக்கு பாட வரனாலும் சரி, நடிக்க வரனாலும் சரி, பாட தெரியணும். அதை பாட வர்றவங்களுக்கும் நடிக்க தெரியணும். அதனால் மேடை நாடகங்கள்லாம் நிறைய நடிச்சிருக்கிறார் டி.எம். சௌந்தரராஜன். இந்த பி.யு. சின்னப்பா, தியாகராஜ பாகவதர் அவரெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க நடிக்கவும் செய்தார்கள், பாடவும் செய்தார்கள். ஆகவே இவரும் வந்து பாடிக்கொண்டே நடித்தார். அதை நிறைய நாடகங்களையும் நடித்திருக்கிறார் டி.எம். சௌந்தரராஜன் ஆரம்ப காலகட்டத்தில். 1944இல் தான் இவர், 46இல் அவர் தான் ஒரு பாட ஆரம்பித்திருக்கிறார் டி.எம். சௌந்தரராஜன். அவர் முதல் படம் எதுன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண விஜயம் அப்படிங்கிற படத்தில் தான் இவருடைய பாடல் வெளியாகி இருக்கிறது. ஆனாலும் கூட அந்த படம் வந்து 1950இல் தான் ரிலீஸ் ஆனது அப்படிங்கிறாங்க. முதல் படத்திலேயே அவருக்கு 4-5 பாடல்கள் பாடும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதனால தான் அவர் வந்து இவ்வளவு தூரம் ஒரு மிகப்பெரிய மனிதராக வருவதற்கு, நான் இவ்வளவு பெரிய மனிதராக வருவதற்கு மிகப்பெரிய காரணம் முதல் படத்திலேயே 4-5 பாடல்களை பாடினேன் அப்படின்லாம் பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு டி.எம். சௌந்தரராஜன். டி.எம். சௌந்தரராஜன்ட்ட வந்து மிக முக்கியமான ஒரு ஸ்கில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்ட்ராடினரி ஸ்கில் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு விதமாக குரலை மாற்றி பாடக்கூடியவர் அப்படின்னு ஒரு புகழ்பெற்றவர். எம்ஜி ராமச்சந்திரனுக்கு அவருடைய குரல், எம்ஜிஆருக்கு குரல் வந்து வேறு மாதிரியாக இருக்கும், சிவாஜி கணேசனுக்கு வேறு மாதிரியாக இருக்கும். அதனால தான் திரைப்பட உலகில் வந்து இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது என்றெல்லாம் கூறுகிறார்கள். இவர் ஆரம்ப காலத்தில் நிறைய பழைய மியூசிக் டைரக்டர்ஸ் இவரை வந்து ஆரம்பித்து அவரை வந்து அறிமுகப்படுத்தி இருந்தாலும் கூட மிக அதிகமான பாடல்களை இவருக்கு பாட வாய்ப்பளித்தது KV Mahadevan மற்றும் MS Viswanathan. Viswanathan Ramamoorthy இருவரும் சேர்ந்து இசையமைத்த காலத்திலும் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். அதுபோல் MS Viswanathan தனியாக இசையமைத்த காலத்திலும் நிறைய பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார். இவருடைய குரல் ஆனது அந்த டெப்த் என்பது லோ அல்லது ஹை எங்கு போனாலும் ஒரே டெப்த்தாக இருக்கும். அதனால் இவருடைய பிச் வந்து எந்த இடத்துலையும் கலையாது. ஸ்ருதி என்பது இவருக்கு இயற்கையாகவே வந்தது. இவர் ஆரம்ப காலத்தில் இவர் இசை பயின்றாலும் கூட, பயிலாமல் இருந்திருந்தாலும் கூட இயற்கையாகவே இவர் மிக ஒரு வளமையான, மிகவும் ஒரு வெண்கலத்தனமான ஒரு குரலை கொண்டவர் என்றெல்லாம் பிற்காலத்தில் வந்த இசையமைப்பாளர்கள் இவரை நிறைய பாராட்டி இருக்கின்றார்கள். ஆக இது இறைவன் கொடுத்த வரம் என்று TM சௌந்தரராஜன் அடிக்கடி குறிப்பிடுவதற்கு காரணம் அதுதான். தெய்வ பக்தி மிகுந்தவர், முருகப்பெருமானை அனுதினமும் வணங்குபவர் என்றெல்லாம் கூறப்படுகிறது. அதனால்தான் இவர் பாடிய முருகன் பாடல்கள், முருகனை பற்றி பாடிய பாடல்கள் எந்த ஒரு பாடலுமே அனைத்து பாடல்களுமே ஹிட்டானது என்று சொல்லலாம். எந்த ஒரு பாடலுமே வீக் இல்லை, எதுவுமே ஒரு கேட்காத பாடலாக இருக்காது. இவர் பாடிய முருகன் பாடல்கள், பக்தி பாடல்கள், அனைத்து பாடல்களும் இன்றும் கூட நம் காதில் ஒலித்து கொண்டே இருக்கும். அதற்கு காரணம் இவருடைய தெய்வ பக்தி, முருகன் பால் இவர் கொண்டிருந்த அன்பு, பாசம், அவருடைய அதீத பக்தி என்றே குறிப்பிடலாம். தமிழ் திரையுலகில் வந்து TM சௌந்தரராஜன் வந்து மிக பிரபலமான ஆனது எந்த படத்தில் என்றால் அது தூக்கு தூக்கி என்ற படம். அதில் சிவாஜி கணேசன் தான் நடிகர். அந்த படத்தில் வந்து CS Jayaraman என்பவருக்குத்தான் பாடல்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. அவர் வந்து கொஞ்சம் டிமாண்டு, அவர் வந்து அதாவது CS Jayaraman வந்து தன்னுடைய பாடல்களுக்கு நிறைய அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஒரு சிங்கரை தேடிட்டு இருந்தாங்க.
நிறைய சம்பளம் கேட்டார். திடீர்னு சம்பளத்தை உயர்த்திட்டாரு.
அப்போது அந்த சிங்கரை தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது கிடைக்கப்பட்டவர் தான் TM Soundararajan. G Ramanathan இசை அது. அந்த படத்தில் வந்து பாடுறதுக்காக இவருக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது அது சிவாஜி மறுத்து விட்டார். இல்லை இல்லை, என் படத்தில் CS Jayaraman தான் பாட வேண்டும், அவர் எவ்வளவு பைசா கேட்டாலும் அவருக்கு கொடுத்து அவரையே பாட வையுங்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டார். உடனே TM Soundararajan என்ன செய்தார் என்றால், சிவாஜி கணேசனிடம் சென்று, நான் ஒரே ஒரு பாடலை பாடி காட்டுகிறேன், என் பாடல் நன்றாக இருந்தால் வாய்ப்பு கொடுங்கள் என்றெல்லாம் கேட்டிருக்கின்றார். அதுபோல் ஒரு பாடலை பாடி காட்டியிருக்கின்றார் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசனுக்கு பிடித்து போக அந்த தூக்கு தூக்கி என்ற படத்தில் இவர் அனைத்து பாடல்களும் பாடும் வாய்ப்பை TM Soundararajan பெற்றார் என்கின்றார்கள். அதுதான் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. அவர் பாடிய பாடல்கள், அந்த தூக்கு தூக்கி என்ற படத்தில் அவர் பாடிய பாடல்கள் அனைத்தும் ஹிட்டாகவே அவர் வந்து மிகப்பெரிய ஜாம்பவனாக திகழும் ஒரு பாக்கியம் அவருக்கு நிலை ஏற்பட்டது. அதன் பிறகு அந்த TM Soundararajan இல்லாமல் எந்த ஒரு படத்திலும் வந்து ஒரு பாடல்கள் இல்லை என்கின்ற நிலையெல்லாம் உருவானதெல்லாம் அதற்கு பிறகுதான் என்கின்றது சினிமா வட்டாரம். TM Soundararajan வந்து நடிக்க செய்திருக்கின்றாரா என்றால் நிச்சயமாக அருணகிரிநாதர், பட்டினத்தார், கல்லும் கனியாகும் போன்ற படங்களிலெல்லாம் இவர் நடித்திருக்கின்றார். அதில் கல்லும் கனியாகும் கூட இவர் தயாரித்த படம் என்கின்றார்கள். இந்த படங்கள் நடிக்க செய்திருக்கின்றார். காரணம் அவர் அந்தளவுக்கு ஒரு தோற்றமும் ஒரு நடிகருக்கான தோற்றம் இருந்ததனால் இவருக்கு நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இருந்தாலும் கூட நடிப்பு துறையில் அவர் வந்து மிகவும் ஜொலிக்கவில்லை என்பதனால் நடிப்பதை நிறுத்திவிட்டார். வளர்ந்து வரும் காலத்திலேயே TM சௌந்தரராஜனுக்கு வந்து அந்த அளவுக்கு அதை ஒரு நன்றாக பேச தெரியாது. பேச தெரியாது என்றால் ஒரு மேடை நாகரிகம் என்பார்களே, அந்த ஸ்டேஜ் அடிக்வீட் என்பது இவருக்கு கொஞ்சம் குறைவு என்றெல்லாம் அந்த காலத்திலிருந்தே இவருக்கு ஒரு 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 டிராபேக் இருந்தது. அது வந்து எம்ஜிஆருக்கு மிகவும் அவர் மனக்கசப்பை ஏற்படுத்தியது. ஆமாம், மேடையிலேயே கூட என்னுடைய பாடலை நிறுத்திவிட்டு எம்ஜிஆர் என்னுடைய குரலை மட்டும் கேட்டால் உங்களுக்கு ஏதேனும் எம்ஜிஆர் மீது உங்களுக்கு பற்று வருமா என்றெல்லாம் கேட்டுவிட்டார். தெரியாத்தனமாக கேட்டுவிட்டார். அது உண்மையும் அதுதான். அவர் அதாவது TM Soundararajan வந்து எம்ஜி ராமச்சந்திரனுக்கு குரல் கொடுத்ததுனால தான் அந்த பாடல்கள் ஹிட் ஆகின. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த குரல் இல்லாமல் எம்ஜிஆர் புகழ் பெறவில்லை என்றெல்லாம் மேடையில் உளறி கொட்டிவிட்டார் TM Soundararajan. அதனால் அது நிறைய வாய்ப்புகளை இழக்கவும் அவருக்கு ஒரு அப்படியாப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு காரணம் எம்ஜி ராமச்சந்திரன் TM Soundararajan மீது ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பே.
ஒரு பாடகருக்கு தேவையான அனைத்து தகுதிகளையும் TM Soundararajan பெற்றிருந்தது தான் அவர் இவ்வளவு புகழ் பெறுவதற்கு காரணம் என்றெல்லாம் இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் அந்த காலத்திலே கூறினார். ஏனென்றால் இவர் பாடகருக்கான அத்தனை தகுதிகளும் உண்டு. கர்நாடக இசை பயின்றிருக்கின்றார், அதுடன் இல்லாமல் பிர்கா நிறைய வைக்கின்றார், அத்தனை கமகமம் மிக அருமையாக செய்கின்றார். அதுபோல் மேல் சாயில் செல்லும் பொழுது அவருடைய குரல் வந்து தின் ஆகுவதில்லை, அதாவது மெல்லிந்து போவதில்லை, அதே ஒரு ஸ்தாயில் இருக்கின்றது என்றெல்லாம் பல இசையமைப்பாளர்களால் இவர் பாராட்டப்பட்டிருக்கின்றார். அதனால தான் எந்த அளவுக்கு அவர் புகழ் பெற முடிந்தது என்றெல்லாம் கூறுகிறார்கள். தமிழ் தவிர வேறு எந்தெந்த மொழிகளெல்லாம் TM Soundararajan பாடியிருக்கின்றார் என்றால் மலையாளத்தில் பாடியிருக்கின்றார், கன்னடத்தில் பாடியிருக்கின்றார், தெலுங்கிலும் பாடியிருக்கின்றார். சௌராஷ்டிர மொழி அவருடைய கிச்சன் லாங்குவேஜ் என்பார்கள், அதனால் அதிலும் பாடியிருக்கின்றார், ஹிந்தியிலும் பாடியிருக்கின்றார். பிரேம் நசீருக்கெல்லாம் இவர் குரல் கொடுத்திருக்கின்றார், நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். இவருடைய குரலுக்கு நடிக்காத நடிகர்கள் தமிழகத்தில் இல்லை என்றே சொல்லலாம். SSRஇலிருந்து, ஜெய்சங்கரிலிருந்து, ஸ்ரீகாந்திலிருந்து, ரஜினிகாந்திலிருந்து, கமல்ஹாசனிலிருந்து, அதன் பிறகு வந்த பிற்காலத்தில் வந்த நடிகர்களுக்கும் நிறைய குரல் கொடுத்த நிறைய பேருக்கு இவர் பாடியிருக்கின்றார். இருந்தாலும் கூட இவருடைய பிரதானமாக பாடியது யாருக்கென்றால் MG ராமச்சந்திரனுக்கும் சிவாஜி கணேசனுக்கும் தான் நிறைய பாடல்களை பாடியிருக்கின்றார். பக்தி பாடல்கள் என்ற வரிசையில் பார்க்கும் பொழுது இவர் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை 2500ஐயும் தாண்டுகிறது என்கின்றார்கள். அதில் முருகனுடைய பாடல்களை மட்டும் 1800 பாடல்களுக்கு மேலே இவர் பாடியிருக்கின்றார். இவர் பாடிய முருகன் பாடல்கள் என்று ஒலிக்காத கோவில்களே இல்லை. எந்த காலகட்டத்திலும் இவருடைய குரல் அந்த முருகனை பற்றி இவர் பாடிய பாடல் இந்த அனைத்து ஆலயங்களிலும் ஒலித்து கொண்டிருக்கும் என்பதெல்லாம் உங்களுக்கு அறிந்ததே. 1946லேயே இவருடைய முதல் பாடல் பதிவாகி இருந்தாலும் 1950இல் தான் ரிலீஸ் ஆனது என்றும், அதுபோல் இவருடைய காலம் என்பது ஒரு பொற்காலம் என்பது 1955இலிருந்து 1985 வரை. இவர் 1980 30 வருடங்கள் இவர் கோலோச்சி இருக்கின்றார் தமிழ் திரையுலகில். இவர் இல்லாமல் அந்த சினிமா படமே இல்லை என்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த அளவுக்கு இவருடைய குரல் அழுத்தம், இவருடைய குரலில் உள்ள ஒரு கனிவு, அந்த ஒரு ஓங்காரம், ஒரு ஆங்காரம், அத்துடன் கூடிய ஒரு பொலிவு, ஒரு நெளிவு சுழிவு அனைத்தும் இவருடைய பாடல்களில் இருந்தன என்கின்றெல்லாம் இவரை பாராட்டுகின்றனர் இசையமைப்பாளர்கள். 1946இல் அவர் அறிமுகப்படுத்தப்பட்டார் என்று சொன்னோம். அதுபோல் இவர் கடைசியாக பாடிய பாடல்,
என்று கேட்டால் பாராட்டும் உலகம்.
கடைசியாக TM Soundararajan பாடிய பாடல் இதுதான் என்று கூறப்படுகிறது. காசி என்கின்ற படத்தில் இளையராஜா தான் மியூசிக். அது அதில் வந்து விக்ரம் நடித்த அந்த படத்து தான் கடைசியான படம். ஜெயலலிதா ஒரு முறை சொல்லியிருப்பது என்னவென்றால், எனக்கு பிடித்த குரல் TMS குரல் தான் என்பது. குறிப்பாக இவருடைய பக்தி பாடல்கள் ஜெயலலிதாவுக்கு மிகவும் பிடிக்கும் என்று கூறப்படுகிறது. சௌந்தரராஜன் என்பவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை, அவருக்கு இணையாக எந்த ஒரு பாடகரும் பாட முடியாது என்ற சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த சூழ்நிலையில் அதன் பிறகு அவர் மறைந்த பிறகு அவர் 85க்கு பிறகுத்தான் 85 வரை அவருடைய பொற்காலமாக இருந்தது என்று சொன்னோம். அதன் பிறகுத்தான் மற்ற பாடல்களெல்லாம் கோலோச்சினார்கள்.
அவர் இறுதி காலம் வரை அவர் பணிவாக இரண்டு பெயர்களை உச்சரித்தால் மட்டும்தான் அவர் மிக பணிவாக தன்னுடைய குரலை தாழ்த்திக் கொள்வார். ஒருவர் அந்த ராஜாமணி என்பவர், காரைக்குடி ராஜாமணி என்பவரிடமும், ஏனென்றால் அவருடைய இசை பயின்று கொண்டவர். அதுபோல் சின்னக்கொண்டான் சாரங்கபாணி என்ற ஒரு பாடல், அதாவது பயிற்றுனர், இருவரிடம்தான் மிகவும் பணிவாக பேசுவார். வேறு யாரிடமும் அவர் பணிவாக பேசி பார்த்ததில்லை என்றெல்லாம் இவரை தெரிந்த இவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகிறார்கள். தனி குடும்ப வாழ்க்கை முறை என்று பார்த்தால் இவருடைய மனைவி பெயர் சுமித்ரா. இவருக்கு 3 குழந்தைகள், 3 ஆண் குழந்தைகள், 3 பெண் குழந்தைகள். அதில் TM Selvakumar என்பவர் உங்களை நாம் அனைவரும் அறிந்தவரே. அவர்தான் TM Soundararajan குரலுக்கு ஏற்றவாறு அவர் மேடைகளில் நிறைய கச்சேரிகள் செய்திருக்கின்றார். அவர் அல்லாத 2 மகன்கள், அதுபோல் 3 பெண் குழந்தைகள். இவர் மந்தைவெளி தான் இவருடைய சொந்த ஊர். அதாவது கடைசி காலத்தில் இவருடைய காலம் கழிந்தது எங்கே என்றால் மந்தைவெளியில் தான். இவர் இறக்கும் வரை மந்தைவெளியிலே வாழ்ந்திருக்கின்றார். தமிழ் சினிமா உலகில் அசைக்க முடியாத மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக விளங்கிய TM Soundararajan நோய்வாய்ப்பட்டு மயிலாப்பூரில் அவர் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். இறப்பை வெல்ல யாரால் முடியும்? அந்த ஜாம்பவன் வெங்கலக்குரலோன் TM Soundararajan 2013ஆம் ஆண்டு சனிக்கிழமை மே 25 காலமானார். நம்மை விட்டு மறைந்தார்.